எல்லோருக்கும் வணக்கம் இன்றைக்கி வந்து என்னுடைய மொத்த லாஸ் இது வரைக்கும் நான் ஷேர் ட்ரேடிங்கில் பண்ண லாஸ் எவ்வளோ அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தரலாம் அப்புறம் இந்த ஒன் ஃப்ரோர் போர்ட்ஃபோலியோவில் வந்து நான் இப்போ பிரேக் அவுட் ஸ்டாக்ஸ் வந்து அடுத்த வாரத்துலேருந்து இருந்து சேர்த்துலான்னு நினைக்கிறேங்க அதை பற்றி பார்க்கலாம் அப்புறம் இன்னொன்று அரை நான் வந்து ஒரு அதானி பவரை விற்கிறேன் உடனே ஏறிடுது அப்புறம் இந்த த்ரீ இன்ஃபோர்டெக்கு விற்கிறேன் உடனே அது ஏறிடுது இப்படி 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 ஆனால் என்னங்க நாங்கள் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க அந்த விஷயத்தையும் இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பார்த்துடலாம் அப்புறம் அந்த ஷேர்ஸ் லாஸ்ட் ஆனது அப்படி எப்படி பண்ணுறது அப்படின்றது நம்ம போன வீடியோவில் பேசிட்டு இருந்தால் ஒருத்தர் வந்து நம்மளுக்கு அனுப்பிச்சிருக்காரு சென்னைக்காரரு அவருடைய கான்டாக்ட் டீட்டெயில் பேங்க்கில் ஒர்க் பண்ணியிருக்காரு ரிசீவ் பண்ணிட்டு இந்த ரிட்டையர் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன் அவருடைய ஃபோன் நம்பரோட கொடுத்துருக்காரு நான் அதை இப்போ பகிர்றேன் யாருக்காவது தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க இப்போ நான் மொத்தமாக எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றது இப்போ பார்த்துடலாம் என் வாழ்க்கையில் அதாவது ரெண்டாயிரத்தி ஆறிலருந்து நிறைய லாஸ் பண்ணியிருக்கேங்க நான் வந்துங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து கொங்கு இன்ஜினியரிங் காலேஜில் கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டுங்க நான் வேலை தேடிட்டு அங்கேயும் சுத்திட்டு இருந்தேன் அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் ஒரு எங்கெங்கயோ கூட நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் சரி அமெரிக்கா போகலாமா யுனைடெட் ஸ்டேட்ஸ் போகலாமா இல்லை ஆஸ்திரேலியா போகலாமா ஆ இல்லைன்னா யுனைடெட் கிங்டம் லண்டன் இப்படி வேற எங்கே சிங்கப்பூர் இப்படியெல்லாம் வேலை தேடலாமான்னு ட்ரை பண்ணேன் அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்கிட்ட வந்து கான்டாக்ட் இல்லை சரிங்களா நான் நான் ஏன் நிறையா அட்வைஸ் சொன்னன்றது உங்களுக்கு புரிய வரும் எல்லாமே என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸாக அப்போ வந்து என்கிட்ட கான்டாக்ட் இல்லை எங்கள் கூ என் கூட இருந்தவங்க எல்லாம் நம்மளை மாதிரியே வேலை தேடி சென்னையில் ஒரு ரூம் எடுத்து ஒரு பத்து பேர் தங்கி அப்படி இப்படின்னு வேலையை பிடிச்சானுங்க ஆ அது மாதிரி எல்லாருமே இப்படியே தான் சுற்றிட்டு இருந்ததுனால ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஆறு வந்து நான் இங்கே நம்ம இந்தியாக்குள்ளேயே தாங்க சுற்றிட்டு இருந்தேன் அப்போ வந்து என்னுடைய சம்பளம்னு பார்த்தீங்கன்னா சேலரி வந்து ஒரு டூ தௌசண்ட் டு ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட்குள்ளே தான் ஏதோ மாறி மாறி இருந்துகிட்டு இருந்ததுங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினோரு வரைக்கும் சேலரி ஓரளவுக்கு வாங்கினேன் ஒரு ஃபிஃப்டீன் கே வரைக்கும் ஹையஸ்ட்டாக வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன் அப்புறம் ப்ளஸ் டீலராக இருந்ததுனால போனஸ் எல்லாம் வரும் இந்த டைமில் வந்து நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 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 லட்ச ரூபா விட்ருப்பேன்னு நினைக்கிறேங்க டூ தௌசண்ட் சிக்ஸில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கி போட்டேன் அது பதியாயிரூவா லாஸ் ஆனோடன்னே இது நம்மளுக்கு செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு முப்பதாயிரரூபாய் பணத்தை வெளியே எடுத்துகிட்டு பதினாயிரரூபா போனால் தொலைதுன்னு விட்டுட்டேன் அது என்னுடைய வாழ்க்கையில் ஃபஸ்ட் அட்டம் மறுபடி ரெண்டாவது ஒரு அட்டம் இன்னொருத்தரோட பார்ட்னர் போட்டு ஒரு லட்சம் வாங்கி போட்டேன் அது ஆளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டோம் அதுவும் ஒரு மறுபடி கஜினி முகமது மாதிரி மறுபடியும் அடையா இன்னொருக்க மறுபடியும் இன்னொருத்தரோட சேர்ந்து ஒரு லட்சம் ரூபாய் போட்டேன் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அதுலயும் அதே மாதிரி எல்லா டைமும் கொஞ்சம் லாஸ் ஆனோட வெளியே வர மாதிரி ஆயிப்போச்சு ஆக மொத்தம் எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து இருந்து ரெண்டாயிரத்தி பதினொழு வரைக்கும் ஒரு லட்சம் ரூபாய் இருக்கும் இந்த லாஸ் எல்லாம் வீட்டுக்கு சொல்லாமல் கம்முக்கமாக நான் பாட்டுக்கு இஎம்ஐ கட்ட வேண்டியது வாங்கிற சம்பளமே பதினாயிரூவா தான் அதில் ஐயாயிரம் ரூபாய் இஎம்ஐக்கு போ இஎம்ஐக்கே போயிடும் வீட்டில் வந்து கெட்ட பேர் வாங்கிக்கிறது இவன் சம்பாதிக்கிறான் பத்து பைசா வீட்டுக்கு கொடுக்குறான் அப்பா நானே இங்கே வந்து தெரியாமல் இஎம்ஐ இருக்கேன் இந்த வீடியோ எல்லாம் பப்ளிஷ் ஆகும்போது எங்கள் அப்பா பார்த்தானே நீ ரோட்டில் ஓட விட்டு அடிக்க போறாரு சரி பரவாயில்ல அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து மறுபடி ரெண்டாயிரத்தி பதினொன்றுல எனக்கு பாம்பேல வேலை கிடைச்சிருச்சுங்க அப்போ ஒரு பதினாயிரரூவா தான் பணம் போட்டிருந்தேன் அங்கேயும் போய் சும்மா இருக்கல கஜினி முகமது முகமது மாதிரி அங்கேயும் போய் பணத்தை போட்டேன் அதில் ஒரு பதினஞாயிரூபா போச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருந்தேங்க எல்லாத்தையும் விட்டுட்டு ஜாபில் கான்சன்ட்ரேட் கான்சன்ட்ரேட்னு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எனக்கு டோட்டலாக சாஃப்ட்வேர் லைனுக்கு வந்துட்டேன் ஷேர் மார்க்கெட் விட்டு டோட்டலாக வந்துட்டு ஜாபு ஜாபு ஜாப்ன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறது ஃபுல்லாக ஜாப்லேயே கான்சன்ட்ரேட் பண்ணிருந்தேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இடையில லூஸ் பையன் எவனோ ஒருத்தம் இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல இருந்து ஏன் லூசு பையன் சொல்றேன்னா என் வாழ்க்கையில பெரிய டேர்னிங் பாயிண்ட் அதாவது பெரிய லாஸ் பண்ற காரணம் அந்த டெலிகால் தான் சும்மா எவனோ ஒருத்தர் கூப்பிட்டு கூப்பிட்டு சார் லோன் இருக்கு லோன் இருக்கு நீங்க சூப்பராக உங்களுக்கு வந்து கிரெடிட் மெயின்டைன் பண்ணிருக்கீங்க வெறும் ஆன்லைன்ல அஞ்சு நிமிஷத்துல நீங்க லோன் எடுத்துடலாம் அப்படி இப்படின்னு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணாத குறை எப்படி வார தான் ஃபோன் பண்ணுவான் முதல்லலாம் வந்து நான் இப்படி யாரும் எடுத்துரிஞ்சு பேச மாட்டேன் எவனாவது ஃபோன் பண்ணான்னா அப்படிங்களாங்க எனக்கு வந்து லோன் தேவையில்லைங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப பண்பா பேசிட்டு இருந்தேன் அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்ன பண்ணிட்டானுங்க எனக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே கிட்டத்தட்ட ஆறு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி என்னை எட்டு லட்ச ரூபா லோன் எடுக்க வச்சுட்டானுங்க எயிட் லேக்ஸ் லோனுங்க எட்டு லட்ச ரூபா லோன் எடுத்துதில் மூணு லட்ச ரூபா கிட்டே கும்பா பாடிட்டு போயிடுச்சுங்க மூணு லட்ச ரூபா லாஸுங்க மூணு ரூபா அப்புறம் நான் என்ன பண்ணா சரி மூணு லட்ச ரூபா ஆகி தொலைஞ்சிருச்சேன்ட்டு மீதி இருந்த அஞ்சு பணத்தை எடுத்து அஞ்சு லட்ச ரூபா எடுத்துகிட்டு வேற கொஞ்சம் க கடன்லாம் இருந்தது ப்ளஸ் அடிஷ்னலாக இந்த பேங்க் இதில் எஃப்டி ஃபிக்ஸட் டெபாசிட் அந்த போஸ்ட் ஆஃபீஸ்லாம் போட்டு விட்டேன் அதில் போட்டு விட்டங்காட்டி இப்போ இந்த அஞ்சு வருஷத்தில் கொஞ்சம் லாஸ் கம்மியாயிடுச்சு ஏன்னா அவ்வளோ அதிகமாக போட்டோம்னா அந்த மூணு லட்சம் கிட்டத்தட்ட ரெக்கவரி வச்சுக்கோங்க பட் இருந்தாலும் ஒரு இடையிலே கண்டபடி பேசி விட்டேன் வாங்கி வந்ததெல்லாம் போட்டு அப்புறம் இப்ப எவனாவது ஃபோன் பண்ணி தெரியாம புதுசா வேலைக்கு வரையில டைரியில எழுதி வச்சுருப்பானுங்க இன்னைக்கு இவனை வந்து கால் பண்ணணும் ஏன்னா அவன் மேனேஜர் கேட்பான் இன்னைக்கு ஒரு நாற்பது பேருக்கு கால் பண்ணியா லோன் மிசியுமா அப்படின்னு எதாவது கேட்பானு அதனால கால் பண்ணும்போது முதல் தடவை நான் நிதானமா சொல்லுவேன் இங்கே பாரு தம்பி நான் ஏற்கனவே இந்த சொந்த கதையெல்லாம் சொல்லி இனி எனக்கு ஃபோன் பண்ணிட்டீங்கன்னா நடக்கிறதே வேறேன்னு ஒரு இடம் சொல்லுவேன் அதுக்கப்புறம் கால் பண்ண மாட்டானு அதுக்கப்புறம் எவனாவது கால் பண்ணான்னா புதுசாக எவனாவது வேலைக்கு போயிடுவான் அவன் வேலைக்கு போயிடுவான் புதுசாக ஒருத்த வேலைக்கு வந்து என் உசர் வாங்குவானு அவனுக்கு நான் திருப்பி சொல்லிடுவேன் லோன் கொடுக்குறேன்னு எனக்கு கால் பண்ண எனக்கு பயங்கரமா கோவம் வந்துன்னு சொல்லிடுவேன் அப்புறம் அதோட விட்டுட்டானு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எனக்கு கோல்டன் பீரியடுங்க நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்டோட சேர்த்து பாருங்க இங்கே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எட்டு லட்ச கடன் வாங்குறதுக்கு எனக்கு எலிஜிபிலிட்டி இருந்தது அவ்வளோ சாலரி வாங்கியிருக்கேன்னு வச்சிங்க ஆனால் அந்த எட்டு லட்சத்துக்கு நான் ஏதாவது ஒரு சென்ட் ஒரு இடம் வாங்கி போட்டிருந்தா கூட இப்போ ஒரு இருபது லட்ச ரூபாய் முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே வந்திருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் பாருங்க ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா விட்டுருக்கேன் அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கரை நிலமே வாங்கியிருந்துருக்கலாம் ரெண்டாயிரத்தி ஆறில் அப்போ ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் வந்து எனக்கு இவ்வளோ ஆச்சுன்னு பாருங்கள் ஆனால் கடவுள் அருள்னால எனக்கு என்னாச்சு கடவுள் வந்து எதை கொடுக்குறதையும் கூரை பிடிச்சிட்டு கொடுக்குறன்ற மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்றில் எனக்கு ரெண்டாயிரம் நாலாயிரம் சேலரி இப்படியே இருந்ததுங்க அப்புறம் ஒரு ரெண்டாயிரத்தி ஆறு டைமில் வந்து நான் வந்து ஒரு ஒரு இருபதாயிரரூவா பக்கம் நான் ரீச் ஆயிட்டேன் அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து நான் ஐம்பதாயிரத்து தொட்டுட்டேன் ஐம்பதாயிரம் சேலரி நான் தொட்டுட்டேன் என் கிராஃப் இப்படியே தான் இருந்ததுங்க இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு தொட்டு துபாய் போனேனோ இல்லையோ என்னுடைய சார்ட் வந்து இப்படி போயிடுச்சுங்க சேலரி ஆ இப்படி போயிட்டு என்னுடைய துரதிருஷ்டம் எனக்கு ஹெல்த் நல்லா இல்லாதனால ரெண்டாயிரத்தி இருபது நவம்பரோட அப்படியே பூஜ்யம் ஆயிடுச்சுங்க இந்த பழைய இடத்துல கூட நிக்கல பார்த்தீங்களா பழைய ஒரு மாதம் ஒரு எழுபதாயிரம் சம்பளம் மாதம் ஒரு அறுபதாயிரம் சம்பளம் ஐம்பதாயிரம் இந்த இடத்துல கூட என் சேலரி நிக்கலிங்க என்னுடைய துரதிருஷ்டவசம் அப்படியே கீழே வந்து உந்துருச்சு இப்போ தான் இருக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் எனக்கு சேலரின்னு ஒன்று இல்லை அந்த டெப்ட் ஒண்டில் மாதம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வருது அப்படின்னா என்ன அர்த்தம் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருந்து அப்படியே பின்னோக்கி ரெண்டாயிரத்தி ஆறுக்கே போயிட்டேன் கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் பின்னாடி போயிட்டதா அர்த்தம் இதுதாங்க என்னோட இன்கம் கிராஃபு ஆனால் வருத்தப்படுறதில்லைங்க ஆனால் எனக்கு இப்படி ஒரு பத்து லட்சம் ஆயிடுச்சு ஸ்டாக் மார்க்கெட்ல அப்படின்னு நான் வருத்தப்படலைங்க ஏன் தெரியுங்களாங்க பாத்தீங்களா என்னுடைய கடவுள் வந்து ஏதோ ஒன்று நான் இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல தான் லாஸ் பண்ணேன் ஆனால் பல நாலேஜ் கற்றுக்கிட்டேன் பல நாலேஜ் கற்றுக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு ரெண்டாயிரத்தி இருபது ஃபுல் பெனிஃபிட்டுங்க டோட்டலாக என் வாழ்க்கையிலே ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு ரெண்டே வருஷத்தில் எப்படி தோனி வந்து கடைசி ஓவரில் ஜெயிக்கிறாரு அது மாதிரி என்னுடைய வாழ்க்கையோட மிக நெருக்கமான கட்டத்தில் அதாவது பின்பகுதியில் முப்பத்தி எட்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே நான் இழந்ததெல்லாம் மீட்டுட்டேன் சரி அதாவது ஷேர் மார்க்கெட்டில் இல்லை ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் பண்ணியில் நான் ஒவ்வொன்றா நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங்னா என்ன ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்னா என்ன டி என்ன போனஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அதை வச்சுட்டு தான் நான் என்ன பண்ணேன் ஒவ்வொரு இன்டர்வியூலயும் கிளியர் பண்ணிட்டே இருந்தேன் ரெண்டாயிரத்தி ஆறு இன்டர்வியூ இந்த இன்டர்வியூல பாஸ் பண்ணி உள்ள போனேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு துபாயு துபாய் இன்டர்வியூ எல்லாம் தெரித்தனமா இருந்தது இந்த மாதிரி யாரும் இன்டர்வியூல ஆன்சரே பண்ணலைங்க அப்படின்னு நானு எனக்கே தெரில நான் இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவேன்னு எனக்கு இப்பதான் தெரியுது சேனல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அப்ப அப்ப இன்டர்வியூல என்ன பேசியிருப்பேன் அதை கம்பெனிமே நானே தூக்கி நிறுத்தின மாதிரி பேசியிருந்திருப்பேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த எல்லா இன்டர்வியூலையும் இப்போ ஒண்ணும் இப்போ எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி சேனல் நடத்துற கூட என்னுடைய இந்த ஷேர் மார்க்கெட் அனுபவங்கள் தான் கிடைக்குது ஸோ நான் வந்து எனக்கு தெரிஞ்ச யூடியூப் இன்கம் வந்து நான் இப்போ பாடுபடுறேன் எனக்கு வந்து ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் மாசம் கிடைக்குன்னு வச்சுக்கங்களேன் இப்போ நான் போடுற எஃபெக்ட் அஞ்சு தடவை மல்டிப்ளை பண்ணேன்னா எனக்கு நம்பி இருக்குங்க யூடியூப்ல கண்டிப்பா மாசம் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிடணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு ஆனா அதுக்கு இன்னும் அஞ்சு மடங்கு நான் வந்து என்னுடைய இப்ப ஒரு மாசம் ஒரு இருபது ரூபாய் கிடைக்குதுன்னா அதுக்கு நான் இன்னும் அஞ்சு மடங்கு எஃபர்ட் வந்து கூடுதலாக போடணும் அது பண்ணிக்கலாம் நான் என்னைக்குமே ஹார்ட் ஒர்க்கில் வந்து பின்தங்கினதா சரித்திரமே கிடையாது ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் நான் வாழ்க்கையில முன்னேறிக்கிறேன்னா அது வந்து என்கிட்ட ஸ்மார்ட் ஒர்க் கிடையாது எல்லாமே என்னுடைய ஹார்ட் ஒர்க் தான் ஸோ அதனால இப்போ இந்த யூடியூப்லேயும் என்னுடைய ஹார்ட் ஒர்க் கை கொடுக்குன்னு நான் நம்புகிறேன் சரிங்களா என்னுடைய எனக்கு ஒரே மகிழ்ச்சி என்னன்னா என்னுடைய லாஸ் எல்லாத்தையுமே நான் தோனி மாதிரி கடைசி மூணு வருஷத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருந்து ஆனா என்ன கடவுள் எனக்கு இன்னொரு மூணு வருஷம் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் என்னைக்கு துபாயில் வச்சிருந்தாருன்னு வச்சுங்களேன் சும்மா டாப்புக்கு வந்து வந்த உடனே திருப்பூர்ல ஒரு ஓடி சம்பாரிச்சு திருப்பூர்ல வந்து ஒரு ஹோட்டல போட்டு உட்காந்துருப்பேன் சரி பரவாயில்ல அது முடியல ஏதோ வசந்த காலம் எவ்வளவு இருக்கோ அதை வச்சு சந்தோஷப்பட்டுக்கிட வேண்டியதான்